Good morning. எல்லோரும் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிட்ருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு நம்ம லைவுக்குள்ளே ஆரம்பிக்கலாமா? நம்ம லைவுக்குள்ளே போகலாமா? கதை கேட்குறதுக்கு எத்தனை பேர் சுவாரஸ்யமாக வந்திருக்கீங்க? வந்திருக்கீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க. அப்படியே நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? வணக்கம், வணக்கம், வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. என் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? இன்னைக்கு இன்றைக்கும் நம்ம எப்பயும் போல் கொஞ்சம் நீதி கதைகளும் இந்த மாதிரி புராண கதைகள், நீதி கதைகள் இந்த மாதிரி தான் பார்க்கலான்னு இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கையோட பேச ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தர்மம் அப்படின்றது என்ன, தர்மம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு இந்த லைவ்ல பார்க்கலாம். அது சம்மந்தமாக தான் நம்ம இன்னைக்கு பேசவும் போகிறோம். ஓகேங்களா? ஓரளவுக்கு மோரோவர் எல்லாருக்குமே தெரியும்ல, தர்மம்னா எதை பற்றி பேசுவோம் என்ன அப்படின்னு. இப்போது செட்டிநாடு, செட்டிநாடுனாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் காரைக்குடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அதில் மாற்று கருத்தே இல்லைல்ல. செட்டிநாடுனா அது இதுதான் காரைக்குடி. அந்த மாதிரி ஒரு செட்டிநாட்டில் ஒரு லேடி வந்து தெருவில் கீரை விற்றுட்டு வராங்க. ஓகேங்களா? அவங்க அது மாதிரி கீரை விற்றுட்டு வரும்போது வீட்டு வாசலில் உட்காந்துருக்க ஒரு லேடி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கீரை வாங்கலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அம்மா கீரைக்காரம்மா நீ வாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போது அவங்க ரேட் என்னன்னு கேட்குறாங்க. கீரையோட ரேட்டு அரணாவா ஒரணாவா அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரணா அப்படின்னு சொன்னதுனால, இல்லைம்மா அரையணான்னு சொல்லிட்டு ஒரு நாலு கட்டு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா வராதுமா, கட்டுப்படியே ஆகாதுமா அப்படின்னு. அவங்க ரொம்ப நேரமாக அந்த அவங்கக்கிட்ட பேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ரொம்ப நேரம் பேரம் பேசி அது செட்டே ஆகலைன்றதுனால அவங்களால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. வேணா ஒரு காலனா போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாது, கட்டுக்கு அரையணா தான் தருவேன் அப்படின்னு அவங்க பிடிவாதமாக பேசுகிறாங்க. அப்புறம் கீரைக்காரம்மாவும் கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு, சரி ஓகே இதுக்கு மேலே நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஓ குடுமா கொஞ்சம் நேரம் யோசித்து பார்க்குறேன் என்ன பண்ணுறது கொடுங்க ரெண்டனா கொடுத்துட்டு இந்த கீரையை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடையை தூக்கி தலையில் வைக்க போகும்போது அப்படியே அவங்க கீழே சாஞ்சிட்டாங்க. அப்போது ஒரு மாதிரி சாயும்போது இவங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா காலையில் கொஞ்சம் சாப்பிடாம வந்துட்டேன், அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இழுக்குது, மித்தபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் வைங்க நான் போயிடுறேன் அப்படின்னு. உடனே இவங்க உட்காரு பேசாமல் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. அவங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் அவங்க அந்த ரெண்டனாவை கையில் காசையும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த பையன் கேட்குறான், ஏம்மா கீரை கட்டுக்கு அவ்வளோ நேரம் பேரம் பேசுனேன், ஆனால் அவங்க கொஞ்சம் இதான உடனே நீ இவ்வளோ சாப்பாடெல்லாம் போட்டு கொடுக்குறல, அதுக்கு பேசாமல் அவங்க கேட்ட காசே கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் நம்ம எல்லாருக்கும் முக்கிய ஒரு விஷயம். நம்ம நீதின்னு ஒன்று தெரிஞ்சுக்கிறோம்ல, பேசுறது கொஞ்சமாக தான் இருக்கும், ஆனால் அது கடைசியில் அது என்ன கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவங்க சொல்கிறாங்க, வியாபாரத்தில் தர்மம் பார்க்கக்கூடாது, ஆனால் நம்ம லைஃப்பில் யாரையாவது பார்க்குறோம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கூட யோசிக்காமல் தர்மத்தை செஞ்சிடணும். தர்மம் செய்கிறது வேற, வியாபாரத்தில் தர்மம் செய்கிறது வேற. அவங்க வியாபாரமாக விற்க வரும்போது நான் பேரம் பேசி வாங்கினா அது என்னுடைய தர்மம். நான் கேட்குற ரேட்டுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டு அதை விட அதிகமாகவே கொடுத்துட்டு விற்கிறவங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட போய் இல்லைங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தோம்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் வியாபாரத்துக்கான தர்மத்தை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். தனியாக அவங்க இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்த உடனே நான் அவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தேன். நீயும் பெரியவனானவனே ஃபஸ்ட்டு பிஸ்னஸாக எதை பார்க்கணும், தர்மமாக எதை பார்க்கணும், எப்படி நடந்துக்கணுங்கிறத கண்டிப்பாக கற்றுக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு விஷயம் இல்லை. நம்மளும் இதை நார்மலாக கதை மாதிரி படிச்சுட்டு போயிருப்போம். பட் ஆனால் வந்து இதோட டீட்டெயிலாக புரிஞ்சிட்ருக்க மாட்டோம் இல்லையா? இது எல்லாருக்கும் புரிஞ்சுதுங்களா? புரிஞ்சிருக்குன்ற நம்பிக்கையோட நம்ம அடுத்த கதைக்குள்ளே போவோம். முக்கியமாக யாராவது புதுசாக என் லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் like comment ஷேர்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் என்னுடைய shorts வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க மறக்காதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். சரிங்களா? நம்ம இப்போது அடுத்த ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம்.
ஒரு பெரிய துற துறவி அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆலமரத்துக்கு அடியில் அவர் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு கண் பார்வை இல்லை, அவருக்கு கண்ணு தெரியாது. அந்த வழியாக வர்ற ஒரு வயதான ஒரு முதியவர் வந்து, யாராவது இந்த வழியாக போனாங்களாப்பா அப்படின்னு மரியாதை இல்லாமல் அதிகாரத்தோடு கேட்குறாரு. இங்கே யாராவது போனாங்களா இந்த பக்கம் அப்படின்னு. உடனே அந்த துறவி என்ன பண்ணுறாரு, ஆக்சுவலி அவர் கண்ணு தெரியாது, ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாதிரி யாரும் இங்கே எதுவும் போகலையே அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து இன்னொருத்தர் வந்து கேட்குறாரு, ஐயா இதுக்கு முன் யாராவது இந்த பக்கம் போனாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே கேள்வியை ஒருத்தர் கேட்டுட்டு இப்படி போனார் அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பி இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இன்னொருத்தன் வரான். அவன் கேட்குறான், ஐயா கும்பிட்டுக்கிறேன், உங்களை பார்த்தாலே துறவி மாதிரி தெரியுது, நீங்கள் நல்லவர், இதற்கு முன்பு இந்த பக்கம் யாராவது போனாங்களா, அந்த போன சவுண்ட் எதுவும் உங்களுக்கு கேட்டுச்சா அப்படின்னு அவன் ரொம்ப பணிவோடு கேட்குறான். அப்போது அந்த துறவி சொல்கிறாரு, மன்னரே வணக்கம், இந்த வழியாக முதல்ல ஒரு வீரன் போனான், அடுத்து ஒரு அமைச்சர் போனாங்க, அவங்க ரெண்டு பேருமே நீங்கள் கேட்ட இதே கேள்வியை தான் கேட்டாங்க, இப்போ நீங்கள் வந்து இதே கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னு. மன்னருக்கு சரியான ஆச்சரியம். உங்களுக்கு தான் பார்வையே இல்லையே, நீங்கள் எப்படி இவ்வளோ கரெக்டாக முன்னாடி வந்தது வீரன், அதுக்கப்புறம் அமைச்சர், அதுக்கப்புறம் நான் தான் மன்னன்றது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அவருக்கு ஒரே ஆச்சரியத்தில் இந்த கேள்வியை அதுவும் கரெக்டாக வேற சொல்லிட்டீங்களே அப்படின்னோடனே அப்போ துறவி சொன்னாராம், இதை அறியறதுக்கு இந்த தெரிஞ்சுக்கிறதுக்காக பெருசாக பாடுபடணும் கஷ்டப்படணுன்ற அவசியமெல்லாம் கிடையாதுங்க, இதுக்கு என் கண்ணு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்க பேசுகிற வார்த்தையை வச்சு அவங்க நிலை என்ன, அவங்க யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களோட தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த தகுதியை அவங்கள சொல்லி கொடுத்துரும். முதல்ல வந்தவன் கொஞ்சம் மரியாதை இல்லாமல் தனக்கிட்ட வீரம் இருக்குது, எது நடந்தாலும் வீரத்தோட அதிகாரம் பண்ணலாம் அப்படின்ற தொனியில் அவன் கேள்வி கேட்டான். ரெண்டாவது வந்தவர் வந்து கொஞ்சம் பேச்சில் அதிகாரம் இருந்துச்சு, அதனால அவர் அடுத்த ஸ்டேஜில் இருக்காருன்னு அர்த்தம். ஆனால் உங்களோட உங்கள் நீங்கள் வந்து பேசும்போது தான் உங்கள் பேச்சில் பணிவு தெரியுது. இப்போ நான் சொல்கிறதையும் நீங்கள் விளக்கமாக கேட்கறதுக்காக பொறுமையாக நிற்கிறீங்க இல்லையா? அப்போது இந்த உ இந்த நாட்டை ஆள்ற அரசன் தான் இந்த மாதிரி இருக்க முடியும். யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிறதுல என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான அதுக்குள்ளே ஏதாவது தப்பு இருக்குதான்னு பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு மன்னன் மட்டும்தான் முடிவு பண்ணுவான். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் மன்னராகத்தான் இருக்க முடியும், வேற யாராகவும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
எவ்வளோ உண்மையான ஒரு வார்த்தை இல்லை. நம்மளை கூட the first impression is the best impression அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போது நம்மளும் அந்த மாதிரி இருந்தோன்னா பார்க்கும்போதே நம்மளை பற்றி ஒரு நல்ல, இவங்களா, இவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசலாம்ப்பா, இங்கே போனால் நம்மளுக்கு மரியாதை இருக்கும், இங்கே போனால் நம்மளை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க, அசிங்கமான வார்த்தைகள் இருக்காது, நம்மளுக்கான தரம் நம்மளுடைய நல்ல விஷயமா தான் இருக்கும். போனோம்னா ஒரு ரெண்டு விஷயத்த காதில் வாங்கிட்டு வரலாம், இல்லையா அடுத்த டைம் வந்து இவங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகணும். அதை விட்டுட்டு எடுக்கும் போதே திட்டுறது இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லாவே இருக்காது இல்லையா? ஓகேங்களா? அதனால இன்னையிலிருந்து நம்ம இந்த நீதிப்படி நம்ம வாழ கற்றுப்போம், பணிவுடனும் பொறுமையுடனும் இருப்போம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய லைவுக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. யாராவது புதுசாக என்னுடைய லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செய்து என்னுடைய சேனலை subscribe பண்ணிவிடுங்க. என்னுடைய சேனலில் மேக்ஸிமம் லைவ்லையுமே வெறும் கதைகளும் அப்புறம் ஆன்மீக கதைகள் இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். உங்களுக்கு டைம் இருக்கிற பட்சத்தில், ஏன்னா போகிற போக்கில் சில பேர் நிறைய படிச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா, டைம் இருக்காது. அதனால் அவங்க ட்ராவல் பண்ணும்போது ஆன் பண்ணி வச்சுட்டு போனாங்கன்னா அவங்க பாட்டில் கேட்டுக்கிட்டே போவாங்க இல்லையா. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப்பாக இருக்கும்போது அது நல்ல விஷயமா மாறலாம்ல. நாட்கள் போக போக அதுக்கான இது மாறும். அந்த நம்பிக்கையில் தான் என்னால் முடிஞ்ச சின்ன ஒரு கல்லை நகர்த்தலாம் அப்படிங்கிறதுனால தான் லைவில் நான் ஸ்டோரி சொல்லிகிட்ருக்கேன். காலையிலே எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக மைண்டும் சுத்தமாக போவாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு மன்னர் வந்து பீர்பாலை வந்து என் வீட்டுக்கு என்னுடைய நாட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்பருக்கு ஓலை அனுப்புகிறாரு. அதாவது உங்கள் நாட்டில் இருக்கிற பீர்பாலை எங்கள் நாட்டுக்கு சாப்பிட்றதுக்காக அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அக்பருக்கு ஒரு ஓலை அனுப்புகிறார். இவரும் வந்து சரி ஓகே, நம்ம நாட்டில் இருக்க ஒருத்தரை சாப்பிட்றதுக்காக கூப்பிடும்போது நம்ம அதை மரியாதை நிமித்தமாக அனுப்பணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பீர்பாலை வந்து நீ கிளம்பி போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். போகும்போது இந்த நாட்டோட பெருமையை சொல்லணும் இல்லையா, அதனால அக்பர் நாட்டில் இருக்கிற பரிசு பொருட்கள்லாம் நிறைய கொடுத்து நீங்கள் போங்க, நீங்கள் அங்கே போய் நம்ம நாட்டோட சிறப்பையும் சொல்லி இந்த பரிசு பொருட்களை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு. ஆனால் இவரை கூப்பிட்டதே அந்த நாட்டு மன்னர் வந்து பீர்பால் வந்து புத்திசாலியா, அவரோட அறிவு கூர்மை எல்லாருமே பாராட்டுறாங்களே அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் அவர் வர சொல்கிறார்.
அவர் உடனே என்ன பண்றாரு, வர்ற நாள் வந்த உடனே ஒரு அரசவையில அஞ்சு சேர் போட சொல்றாரு. அஞ்சுலையுமே அரசர் மாதிரியே கிரீடம் வச்சு அஞ்சு பேர் உட்கார்ற ஒரு ஆசனமும் அதுல உட்காரவும் வச்சுட்டாரு. இப்போ பீர்பால் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மன்னரை அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறாரு. அவரு ரொம்ப ஆர்வமா அந்த அரசவைக்குள்ள நுழையிறாரு. ஆஹா, நம்மளை வந்து மன்னர் எங்க இருந்தோ நம்மளை கூப்பிட்டு, மன்னருக்கு மன்னர் கூப்பிடலாம், ஆனா நம்மளையே கூப்பிடுறாருன்னா எவ்வளோ பெரிய இதா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆசையா பார்க்கலான்னு அவர் போறாரு. உள்ள நொட நுழைஞ்ச உடனே என்னடா இது, இது அரசவையா இல்லை வேற எதுவுமா? அரசர்களே அஞ்சு பேர் இருப்பாங்களா? ஒருத்தர் இருக்கிறதே பெரிய விஷயம். எப்பயுமே நம்ம உள்ள வந்தோம்னா ஒருத்தர் தான் மன்னரா இருப்பாரு. இங்க என்ன அஞ்சு ஆசனம் இருக்கு, உம் அஞ்சு பேருமே மன்னர் மாதிரியே உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு. அவரு உள்ளுக்குள்ள யோசிக்கிறாரு, இந்த அஞ்சு பேத்துல யாரா இருக்கும் நம்மளுடைய மன்னர், நம்ம தேடி வந்த மன் நம்மளை கூப்பிட்ட மன்னர் உண்மையிலையுமே யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரம் தான் யோசிச்சார். ஆஹ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அவங்கள வந்து உத்து பார்க்குறாரு. அவங்களோட உட்காந்துருக்க ஆசனம், அவங்களோட இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக அவர் மன்னர்கிட்டயே கொண்டு போய், இந்தாங்க பாரசீக மன்னரே, எங்கள் நாட்டில் இருந்து எங்கள் மன்னர் அக்பர் வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய பரிசை கொடுத்து அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இதை பார்த்தோன்னே மன்னருக்கு பயங்கர ஆச்சரியம். அவர் சொல்றாரு, எப்படி நாங்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு, அந்த சேர் முத கொண்டு போட்டிருக்க உடைகள் எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக பொருந்தது, இதை யாருமே அவ்வளோ சீக்கிரம் கண்டும் பிடிக்க முடியாது, இது வரைக்கும் நீ நீங்கள் பார்த்தது கூட கிடையாது, ஆனாலும் நீங்கள் உள்ளே வந்த உடனே எதை பற்றியும் யோசிக்காம சட்டுன்னு நீ இந்தாங்க மன்னரே, நீங்கள் தான் மன்னர் அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு. அப்போது அவர் சொன்னாராம், இதுக்கு பெருசாக போய் படிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லை மன்னரே, அஞ்சு பேரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் உத்து பார்த்தேன், அதில் அந்த நாலு பேரோட கண்ணும் ஒரு செகண்டுக்கு ஒரு தடவை உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அந்த நாலு பேரோட கண்ணு ஒருத்தவங்க மேலே இருந்ததுனால, ஆனால் உங்களுடைய கண்ணில் மட்டும்தான் அந்த கம்பீர பார்வை நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு. அப்போ இந்த நாலு பேருமே நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதுக்கு கண்ணிலே காமிட்டி கொடுத்துட்டாங்க. பட் இது வந்து மாறி இருந்ததுனால நான் உங்களுக்கு வந்து இதை சொல்கிறேன். இதுலேருந்தே தெரியுது இந்த கம்பீர பார்வையும் உட்கார்ந்துருக்கிற தோணியும் இது எல்லாமே நீங்கள் தான், மித்தவங்க எல்லாம் போலியாக உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்மளுடைய சில பேர் வந்து இந்த சேற்றில் மலர்ந்த செந்தாமரை மாதிரி, அவங்களுடைய பிறப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, அவங்க என் சில நற்பண்புகள், நல்ல ஒழுக்கங்கள், இந்த மாதிரி எல்லாம் நல்ல விஷயங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களையும் அறியாமலே அது உள்ளே இருந்து வெளியில வரணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் அரசருங்கிறதுனால அந்த தோற்றம், அந்த கம்பீரமெல்லாம் இருந்ததுனால நான் ஈஸியாக கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட நான் பரிசெல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு. அப்புறம் அவர் அதை ரொம்ப பாராட்டி, நான் வந்து உங்களை செக் பண்ணலாம்னு நினச்சேன் அனுப்பிச்சேன், ஆனால் ஃபஸ்ட்டு டைம்லேயே இந்த அளவுக்கு கண்டுபிடிப்பீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை, பட் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவரை ஒரு வாரம் வச்சுருந்து சிறப்பு விருந்தெல்லாம் கொடுத்து சிறப்பு பண்ணி அவர் அனுப்பிச்சாராம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, நம்ம லைஃப்லையும் நம்மக்கிட்டையும் நிறைய பேர் வேஷம் போட்டுக்கிட்டு ஃப்ரெண்டு, நான் உயிராக இருப்பேன், உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், எனக்கு நீ தான் முக்கியம், நீ இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன், இந்த மாதிரியெல்லாம் வார்த்தைகளை சொல்லிட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட பழக வந்தாலும் நம்ம கூட பழகுனாலும் மாறு வேஷம் அவங்க போட்டிருக்காங்கன்ற உண்மையை அவங்க முகத்துல இருந்தே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் உங்ககிட்ட பழகுறவங்கக்கிட்ட கொஞ்சம் நிதானமா அவங்க எதை நோக்கி நம்மக்கிட்ட காய் நகர்த்துறாங்க அப்படின்னு உண்மையான அந்த அன்பை நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களோட தோற்றம் உங்களுக்கு தனியா தெரியும், அவங்களோட உண்மையான முகம் தனியா தெரியும். உண்மையிலுமே அவங்க உங்க மேல பாசமா இருந்தாங்கனாலும் உங்களுக்கு அது புரிஞ்சு போயிடும் இல்லையா? அதனால எந்த உறவுகளையும் நீங்க தேர்ந்தெடுக்கும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுங்க. அதை கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு இவங்களோட நம்ம ட்ராவல் பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அவங்களோட ட்ராவல் பண்ணுங்க, உங்கள் லைஃபு நல்லா இருக்கும். இந்த கதையின் மூலம் நம்மளுக்கு சொல்கிற நீதி அதுதான். எவ்வளவுதான் நம்ம மாறுவேஷம் போட்டாலும் நம்மக்கிட்ட இருக்கிற சில உண்மையான பழக்க வழக்கங்கள் நம்மளையும் அறியாமல் நம்மக்கிட்ட இருந்து வெளியில வந்துடும். ஓகேங்களா? அதனால அதுபடி நம்ம நடக்கணும். திருப்பியும் சொல்கிறேன், one second, welcome my live. நீங்கள் என்னோட லைவுக்கு வந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா தயவு செய்து என்னுடைய சேனலை subscribe பண்ணிவிடுங்க, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி கதைகள் தான் சொல்லிகிட்ருப்போம். இதில் வந்து சின்ன சின்ன நீதிகள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று தெரிஞ்சுக்கிட்டாலே அது போதும் இல்லையா? அந்த மாதிரி தான் போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்டே பண்ணி கேளுங்க. இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் இது டவுன்லோட் ஆகி இருக்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் கொடுக்குற ஆதரவில் தான் இதை இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். மறந்துடாமல் என்னுடைய சேனலுக்கு அடிக்கடி வாங்க, subscribe பண்ண மறந்துடாதீங்க. இப்போது இன்னொரு ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். விதுரர் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியல தெரியும் இல்லையா? அவர் ஒரு முனிவர் இல்லையா?
அவர் மட்டும் ரொம்ப புகழோட இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே இந்த அண்ணன் தம்பி வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க அந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்கன்னா சின்ன வயசில் பார்த்தா ரொம்ப அட்டாச்சாக ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. ஆனால் அதுவே வளர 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 அவங்களுக்குள்ள இவன் என்ன என்னை விட பெருசா, நான் தானே பெருசாக இருக்கணும், இவங்க இவங்களை மட்டும் ஏன் எல்லாரும் புகழ்றாங்க அப்படின்ற அந்த பொறாமை வரும் இல்லையா? அந்த மாதிரி விதுரர் கூட பிறந்த சகோதரர்களும் அவரோட புகழை பார்த்து ரொம்ப பொறாமைப்பட்டாங்க. அப்போ அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க மித்தவங்கெல்லாம், இவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் தானே இந்த பிரச்சனை, இவர் உயிரோட இல்லாட்டினா இவரை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அடுத்து இருக்கிற நம்மளை தான் எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போது நம்மளை நம்ம என்ன பண்ணுவோம், அவரை பேசாமல் கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சகோதரர்கள்லாம் ஒரு கூட்டம் போட்டு பேசிக்கிறாங்க. அப்போ அந்த அவருக்கு பக்கத்தில் இவரை, ஏன்னா இவர் வேற ஒரு முனிவராக வேற இருக்கார் இல்லையா, எப்படி வந்து கொல்லலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த சகோதரர்கள்லாம் சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம ஒரு பெரிய யாகம் பண்ணுவோம், அந்த யாகமே ரொம்ப கொடியதாக இருக்கணும், ரொம்ப துன்பம் நிறைந்ததாக இருக்கணும், அந்த மாதிரி ஒன்று இருக்கணும். அந்த மாதிரி ஒரு யாகத்தை பண்ணுவோம், அதுலேருந்து ஒரு பூதம் வெளியில் வரட்டும், அந்த பூதத்துக்கிட்ட அது நம்மள்கிட்ட என்னன்னு கேட்கும், இவ்வளோ யாகம் பண்ணியிருக்கீங்களே உங்களுக்கு நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு அது கேட்கும். அப்போதைக்கு நம்ம அதுக்கிட்ட போய் நீ வந்து விதுரரோட மாமிசத்தை நீ சாப்பிடணும் அப்படின்னு நம்ம அதுக்கு கட்டளையிட்டுருவோம். அப்போ அது என்ன பண்ணும், அதை செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு இவங்களும் ஒரு பெரிய யாகம் வளர்க்குறாங்க. அந்த யாகத்தில் உக்காடுறாங்க. அந்த அதுபடி அந்த பூதமும் வெளியில் வந்துடுது. இவங்களும் வந்து சொல்கிறாங்க, ஓகே நான் போய் அவரை இழுத்துட்டு வந்து அவரோட மாமிசத்தை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, முனிவரோட எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்காக அந்த இடத்த தேடி போகுது. அன்னைக்குன்னு பார்த்தா அவர் ரொம்ப ஆழ் மனதில் தியானத்தோடு இருக்காரு. அவர் தியானத்தில் ரொம்ப ஆழ்ந்து இருக்கிறத பார்க்கும்போது கூட அவர் முகத்தில் ஒரு அன்பு நிறைஞ்சு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அப்போ அந்த பூதமே யோசிக்குது, ஐயோ இவரோ நல்லவரையா நம்ம வந்து கொல்லணும்னு நினச்சோம், எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு வேலையை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பூதமே திரும்பி வந்துடுது. இது தன் நம்ம போட்ட கட்டளையை இது செய்யாமல் திருப்பி வந்துருச்சு இல்லையா? ஆனால் அந்த பூதத்துக்கு ரியாலிட்டி என்னன்னா, கொடுத்த கட்டளையை அது நிறைவேற்றணும். இப்போ அது போன வேகத்தில் அவரோட ஃபேஸ் பார்த்துட்டு ரொம்ப அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சாப்பிடாம வந்துருச்சு. ஆனால் அதோட இயல்பு மாறலை. ரிட்டன் வந்த உடனே அந்த யார் கட்டளை இட்டாங்களோ அவங்க முன்னாடி இருந்ததுனால அதுக்கு தேவை சாப்பிடணும், அவ்வளவுதான். அந்த நேரத்தில் ஐயோ அவங்க சொன்னாங்கல்ல, கட்டளை போட்டாங்கல்ல, நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த யார் சொன்னாங்களோ பகுத்தறிஞ்சு பார்க்குற திறமை இல்லாதனால அந்த சகோதரர்களே அது ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருச்சு. முடிச்சுட்டு அந்த தீயில குதிச்சு மறைஞ்சும் போயிடுச்சு. இதுல இருந்து நம்மளுக்கு என்னன்னா, நம்ம யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணணும், கஷ்டப்படுத்தணும், வேதனைப்படுத்தணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளுக்கே அது திருப்பி வரும். கர்மா is boomerang, நம்ம எல்லாரும் கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கும் இது எல்லாமே நடக்கும். அதனால நம்ம யாருக்கும் கெடுதல் செய்யாமல் இருப்போம், நல்லதே செய்வோம், திருப்பி நம்மளுக்கு நல்லது நடக்கும். நம்ம யாருக்கும் கெடுதல் செஞ்சோம்னா அது ரெண்டாக நம்மளுக்கு வருங்கிறத மனசுக்குள்ளே நம்ம ஏற்றி வச்சுக்கணும். சரிங்களா? இவ்வளோ நேரம் என்னுடைய ஸ்டோரியை கேட்ட எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.